வணக்கம். இன்றைய தினம் முனை அப்படிங்கிற ஒரு அமைப்பை துவங்கி இருக்கிறாங்க. ஒரு நேர்மையான சமூகம் அமைய வேண்டும். அந்த நேர்மையான சமூகம் அமைப்பதற்காக இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி ஒரு இயக்கத்தை துவங்கி இருக்கிறாங்க. இது மிகவும் வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். ரொம்ப முக்கியமாக பல்வேறு ஏற்கனவே அவர்கள் வந்து கடந்த தேர்தலில் மக்கள் வாக்குக்கு பணம் பெறக்கூடாது, அரசியல்வாதிகள் வந்து பணம் கொடுத்தால் கூட இவர்கள் பணம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணி பல மக்கள் மத்தியில் ஒரு கருத்தியல் ரீதியாக ஆழ் மனதில் போய் இது எவ்வளவு தவறான விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் சுட்டி காண்பித்து ஒரு எழுபத்தைந்து சதவீதம் அந்த கிராமத்தையே மாற்றியிருக்கிறாங்க. அந்த எழுபத்தைந்து சதவீதம் மக்கள் வந்து நாங்கள் வந்து ஓட்டுக்கு பணம் வாங்க மாட்டோம் என்று உறுதியளித்து ஸ்டிக்கர்லாம் ஒட்டினாங்க. ஸோ அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. இது ஒரு அனைவருக்கும் முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சாரமாக இருக்குது. அந்த இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து நாங்கள் ஒரு அமைப்பாக முனை அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஒரு மிக முனைப்போடு இன்று துவங்கி இருக்கிறாங்க அம்மாபாளையம் அப்படிங்கிற கிராமத்தில். இது வரவேற்கு வரவேற்றுறது மட்டுமன்ற அல்லாமல் இது போன்ற ஒரு குழுக்கள் இளைஞர்கள் சேர்ந்து செய்ய வேண்டியது தமிழ்நாடு முழுக்க நடைபெற வேண்டும். அதனால் இன்றைக்கி ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த முனை அமைப்புக்கு நம்ம அனைவருடைய வாழ்த்துக்கள். அதே போல் இரண்டு அரசு நிர்வாக கிராம நிர்வாக அலுவலர்கள் திரு ஸ்ரீதரன் அவர்கள், சுபா அவர்கள் இருவருக்கும் இன்னைக்கு நேர்மையாக செயல்பட்டது. அவங்க வந்து விஏஓவா இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் நேர்மையாக செயல்படுவதுங்கிறது எவ்வளோ கடினமான ஒரு விஷயம்னு தெரியும். நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போது அவ்வளோ கடினமான விஷயம்னு பார்க்குறோம். ஆனால் அவர்கள் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறாங்க, ஆமாங்க நேர்மையாக இருக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு, காசு வாங்குவது தப்பு, அப்போ நாங்கள் அதை செய்ய மாட்டோம் அப்படிங்கிறத ஆரம்பத்திலிருந்தே முடிவு செய்து அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே மிக நேர்மையாக செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய உதாரணம். அந்த மாதிரி செய்வதனால் மக்கள் வந்து எவ்வளவு எளிமையாக அவங்களுடைய சேவைகளை பெற முடியுது, அணுக முடியுது, விரைவாக தாமதம் இல்லாமல் விரைவாக அவர்களுடைய சேவைகளை பெற முடியுது அப்படிங்கிறது இது போன்ற நேர்மையான அதிகாரிகளிடமிருந்து மற்ற அதிகாரிகள் கற்றுக்கொள்ள வேண்டும். மக்கள் சேவைக்காகத்தான் இந்த மாதிரி இப்போ பதவியில் இருக்கிறாங்க, மக்களுடைய வரி பணத்திலிருந்து சம்பளம் பெறுகிறார்கள் அப்படிங்கிறத மற்ற அனைத்து அதிகாரிகளும் இவர்களிடமிருந்து பாடம் கற்க வேண்டும். அந்த ஒரு விதமாக இவர்களை கௌரவிக்கும் விதமாக இன்றைய முனை அமைப்பு இவங்களுக்கு இந்த விருதை கொடுத்திருப்பது மிக்க மகிழ்ச்சி. இது போன்று பல கிராம நிர்வாக அலுவலர்கள் உருவாக வேண்டும். அந்த நேர்மை தான், நேர்மைக்கும் நேர்மை இல்லாததற்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குது. நேர்மை இல்லாததால் பல இடங்களில் மக்கள் எப்படி அவதிப்படுகிறார்கள், மக்கள் மிகப்பெரிய கஷ்டத்தில் இருக்கிறாங்கிறத ஒரு பக்கம் பார்க்குறோம். இன்னொரு பக்கம் இது போன்ற நேர்மையான அதிகாரிகள்னால் மக்கள் எப்படி எளிதாக சேவை பெற முடிகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த இதுதான் ஒரு சமத்துவமான சமூகத்தை உருவாக்கும். அதனால் இந்த போன்ற லஞ்சம் வாங்காதல், ஊழல் செய்யாத இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் தான் நம்மளுடைய ஜனநாயகத்தின் மிகப்பெரிய முக்கியமான அடித்தளம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
நம்மளுடைய கான்ஸ்டியூவன்ட் அசம்பிளி உட்கார்ந்து ஒரு அரசியல் சாசனம் அப்படிங்கிற ஒரு சாசனத்தை உருவாக்குறாங்க. அந்த சாசனத்தை உருவாக்கி அந்த சாசனத்துல நமக்கு ஒரு கனவு, அது ஒரு இலக்குன்னு சொல்லலாம், அதை ஒரு இதுவரை நம்ம அடையாத கனவுன்னு சொல்லலாம். நீதியும் சமத்துவமும் உள்ள ஒரு சமூகத்தை அமைப்போம், அது வந்து ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஒரு உரிமையாக கொடுப்போம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. அது பேப்பர்ல மட்டும்தான் இருக்கா, உண்மையிலேயே நாட்டில் இருக்கா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வி. அப்போ இன்னைக்கு அரசுல நேர்மை இருக்கு, நேர்மை இல்லை அப்படின்னு இது ரெண்டுத்தை பிரிச்சு பார்த்தோம்னா, இதனால நம்ம சமூகத்துல நீதிக்கும் சமத்துவத்துக்கும் நம்ம சமமா வாழ்வ வாழ்வதற்கும் நல்லா நம்ம எல்லாரும் நீதி சமத்துவம் இப்படிலாம் வாழ்க்கையில பேச மாட்டோம். நல்லா இருக்கியா நல்லா இல்லையா இவ்வளவுதான் பேசுவோம். நார்மலா பேசுறதா இருந்தா நீ நல்லா இருக்கியாப்பா, நீ நல்லா இல்லையா, அவ்வளவுதான். அப்போ நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்றதுடைய அர்த்தம் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் என்ன? நீங்க உங்களுடைய அடிப்படை தேவைகள் உங்களுக்கு இருக்கா, மன நிம்மதி உங்களுக்கு இருக்கா நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்ல? அப்ப இதெல்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கெல்லாம் அடிப்படை என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு அரசு அவர்களுடைய கடமையிலேருந்து ஒரு அரசு அதிகாரி இன்னைக்கு உட்கார்ந்துருக்கிறாங்கன்னு சொன்னா, இவங்க நேர்மையா இருப்பதற்கும் நேர்மையா இல்லாததற்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம புரிந்து கொண்டாதான் இந்த லஞ்சம் ஊழல் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஏற்படுத்துது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். சமீபத்தில் ஒரு ஒரு சில வருடங்களுக்கு முன்பு நாங்கள் வந்து ஒரு ஒரு பில்டிங்க்கு போயிருந்தோம். கேபி பார்க்னு சென்னையில் ஒரு பில்டிங். இந்த பில்டிங்ல நாங்கள் போயிட்டு என்ன பண்றோம், அந்த பில்டிங்ல ஒரே புகார். என்ன புகார்னா, மக்கள் எல்லாரும் அங்க வாழ்ந்திருக்கிறாங்க, இவ்வளோ வருஷமா வாழ்ந்திருக்கிறாங்க, ஒரு மூணு மாடி பில்டிங்ல வாழ்ந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு பல கஷ்டங்கள் இருந்திருக்கு. அந்த கஷ்டங்கள்லாம் தாண்டி அவர்கள் மக்கள் அரசாங்கம் வந்து சொல்றாங்க, நாற்பது ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு இந்த பில்டிங்கு, ரொம்ப பழசாயிருச்சு, நீங்க கொஞ்சம் வருஷம் வெளியே போங்க, நாங்க புதுசா உங்களுக்கு பில்டிங் கட்டி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே அனுப்புறாங்க. திரும்ப கொஞ்சம் வருஷம் கழிச்சு கட்டி கொடுக்குறாங்க, திரும்ப உள்ள வராங்க. அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்கும்? பரவாயில்ல, நம்ம ஒரு பழைய பில்டிங்ல இருந்து இப்போ ஒரு புது பில்டிங்க்கு வரோம், ஒரு வாழ்க்கையில அடுத்த லெவல் ஒரு முன்னேற்றத்தை நம்ம பார்க்க போறோம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எதிர்பார்ப்பா இருந்தது. ஆனா அவங்க உள்ள நுழைஞ்ச உடனே அவங்க பார்த்தது என்னன்னா, அப்படி சவரை தட்டினா சவறு கீழே விழுது, சவறு தட்டினா சவறு கீழே விழுது. சவரை ஏன் இந்த மாதிரி ஒரு சவரை கட்டியிருக்கிறாங்க? டோரை திறந்தா டோர் கையோட வருது.
அப்போ ஒரே மக்கள்லாம் சேர்ந்து, என்னங்க நாங்கள் நல்லா முன்னாடி இருந்த வீடு நல்லா இருந்தது, நீங்கள் புதுசாக வீடு கட்டி தரேன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணியிருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனே பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்தாங்க. நான் வந்து இந்த இந்த கூட்டத்தில் அரசு அதிகாரிகள் எல்லாருமே இருக்காங்க. ஸோ இதாவது அரசியல் ரீதியாகவோ இல்லை கட்சி ரீதியாகவோ நான் இந்த இடத்துல பேச விரும்பலை. இந்த இடத்துல நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, அப்போது ஒரு ஒரு ஆய்வுக்கு அனுப்புகிறாங்க. ஆய்வுக்கு அனுப்பினா அந்த இடத்துல ஐஐடி கியூப் ஆய்வறிக்கை வெளியிடுறாங்க. அந்த ஆய்வறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு அஞ்சு மூட்டை மணல் கலக்கணும், இதுதான் ஒரு பில்டிங்க்கு கட்ட வேண்டியது. அந்த பில்டிங்க்கு அப்படிதான் கொடுத்துருக்காங்க, ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு அஞ்சு மூட்டை மணல் கலக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கான்ட்ராக்டர் பதினஞ்சு மூட்டை மணல் கலந்துருக்கிறார். பதினஞ்சு மூட்டை மணல் கலந்துருக்கிறார். ஒரு சதுரடிக்கு இன்னைக்கு நீங்க எல்லாம் வீடு கட்டிருப்பீங்க, ஒரு சதுரடிக்கு எவ்வளவு செலவு பண்ணுவீங்க வீடு கட்ட? யாராவது ஒருத்தர் சொல்லுங்களேன், ஒரு சதுரடிக்கு எவ்வளவு ஆகும் வீடு கட்ட? ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஒரு ஆறு ஏழு வருஷம் அஞ்சாறு வருஷம் முன்னாடினா ஒரு ஆயிரத்தி எண்ணூறு அப்படி ஆகலாம். அந்த ஒப்பந்ததாரருக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் கொடுத்துருக்குறாங்க ஒரு சதுரடி கட்டுறதுக்கு. ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் ஒரு சதுரடிக்கு. ரெண்டாயிரத்துலயே நீங்க சூப்பரான வீடு கட்ட முடியும். ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் கொடுத்து கட்டி கொடுத்துருக்குறாங்கன்னா அவர் எவ்வளவு சூப்பரான வீடு கட்டியிருக்க முடியும்னு நீங்க யோசிங்க. ஆனா ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு அஞ்சு மூட்டை மணல் பதில் பதினஞ்சு மூட்டை மணல் கலந்துருக்கிறாருன்னா எந்த அளவிற்கு இதுல ஒரு முறைகேடு நடந்திருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த இடத்துல அந்த நடக்கக்கூடிய அந்த முறைகேடு இல்லை ஊழல் என்ன வேணா சொல்லலாம், அதுல நடந்திருக்கக்கூடிய லஞ்சம், இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னா இன்று வரை அந்த மக்கள் பயத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி நாங்க போகும் பொழுது அந்த இடத்துல ஒரு ஒரு லிஃப்ட்ல ஒருவர் விழுந்து இறந்து போகிறார், லிஃப்ட் சரியா வேலை செய்யாம. அந்த இடத்துல இன்னி வரைக்கும் மக்கள் வந்து எப்படி ஒழுகுது பாருங்க, எப்போ இடியும் தெரியாது அப்படின்னு இன்னி வரைக்கும் பயத்திலேயே வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ ஒரு நேர்மை இல்லாத ஒரு வேலை ஒரு அரசாங்கத்துல அப்படிங்கிறது ஒருவரோட வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனைய உண்டாக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு சென்னையில பல இடங்கள்ல இது இந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு இடத்துல நீங்களும் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கலாம், ஃபேஸ் பண்ணியிருக்கலாம்.
இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கிறவங்கன்னு சொல்லி எல்லாரையும் கொண்டு போய் பெரும்பாக்கம், செம்மஞ்சேரின்னு பல்வேறு இடங்கள்ல அரசாங்கம் குடிபெயர்க்கிறாங்க. இப்போ அங்கே போய் பார்த்தா அவர்களுடைய அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் முன்பு நல்ல நிலையில இருந்தேன், இப்போ இந்த மாதிரி கட்டி கொடுத்து வந்திருக்கிறாங்க, சவறு இடிச்சா சவறு தொட்டா கீழே விழுது, சாக்கடை வீட்டுக்குள்ள வருது, என்னால் வந்து ஏழு எட்டு அடிக்கு மாடி புதுசாக கட்டியிருக்கிறாங்க, ஆனால் பவர் கட்டு ஒரு நாளைக்கு பத்து முறை, நான் லிஃப்ட்ல போக முடியல. அப்போ அவங்களுடைய வாழ்க்கை இபி கேபிள் ஓப்பனாக போகுது, அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னா அந்த பிரச்சனைக்குள்ளேயே சுழலுது. நீங்க இந்த மாதிரி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணும் பொழுது என்ன ஆகுதுன்னா, இதுக்குள்ளேயே என் வாழ்க்கை, என் வீட்டுக்குள்ள சாக்கடை வராமல் இருக்குமா, தண்ணி ரெண்டு நாளைக்கு ஒரு முறை ஒரு மணி நேரம் கொடுக்குறாங்க, ரெண்டு நாளைக்கு ஒரு முறை ஒரு மணி நேரம் மோட்டர் போடுறாங்க. அந்த ஒரு மணி நேரத்தில் அவங்க தண்ணி ஏற்றி பத்து ப பதினஞ்சு பக்கெட் ஃபில் பண்ணி வச்சுக்கணும். ஏழாவது மாடியில் இருக்கிறவங்களோட நிலம் பாருங்க, ஒருவேளை அந்த ஒரு மணி நேரம் அவங்க வீட்டில் இல்லைன்னா எப்படி தண்ணி வரும், கிடைக்கும்? அப்போ உங்களுக்கு வந்து ஒரு நேர்மையாக ஒரு செயல்படக்கூடிய அரசாங்கத்திற்கும் உங்களுக்கு நேர்மையாக செயல்படாதவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் அப்படிங்கிறது பல பேருடைய வாழ்க்கை, பலருடைய அவங்க வந்து அவங்களுடைய பையன் அடுத்தது என்ன படிக்க போறான், அடுத்தது எப்படி முன்னேற முடியும், எப்படி வந்து காலேஜ் போக முடியும், என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத யோசிக்க முடியாம இப்போ அந்த வீட்டுக்குள்ளேயே அடுத்த நாள் பிரச்சனையிலேயே அவங்க சுழன்றுட்டு இருந்தாங்கன்னா எப்படி முன்னேற முடியும், யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த ஒரு மிகப்பெரிய விஷயங்களை தான் நாம வந்து புரிந்து, ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை இருக்கும். நாங்கள் திருநெல்வேலியில சமீபத்தில் போகும்பொழுது குவாரி ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மக்கள் அவங்க மக்கள் என்ன சொல்றாங்க, குவாரினால எங்களுக்கு என்னங்க பயன் அப்படின்னு கேட்குறாங்க. அரசு என்ன சொல்றாங்க, குவாரியில வரக்கூடிய வருமானம், இந்த வருமானத்தின் மூலமா நாங்கள் மக்களுக்கு செய்யறோம் இல்லையா அப்படிங்கிறது சொல்றாங்க. ஆனா மக்கள் ஒரு ஒரு லட்சம் கனமீட்டர் அங்க எடுக்கணும்னா அங்க அஞ்சு லட்சம் கனமீட்டர் பத்து லட்சம் கனமீட்டர்னு எடுக்கும் பொழுது என்ன ஆகுது, ஒரு ஒரு பக்கம் விவசாயிகள் கதறாங்க, எங்களுடைய நிலத்தடி நீர் கீழே போகுது. இன்னொரு பக்கம் சாலை மிக மோசமாகுது, சாலையில வண்டி போக முடியல, ஏன்னா கனரக வாகனங்கள்லாம் போய் சாலை மோசமாயாச்சு. இன்னொரு பக்கம் ஆக்சிடென்ட், விவசாயிகளுக்கு மகசூல் ஏன் பாதிக்குதுன்னா அந்த வெடிமருந்து மிகப்பெரிய அளவில் வெடிக்கிறதுனால அது பறந்து வந்து பூல உட்காருது. அப்போ பூல உட்காரும் போது அந்த மகசூல் குறைஞ்சிருது.
ஸோ இந்த மாதிரி பல்வேறு விதமான பிரச்சனை எதனால ஒரு சட்டவிரோதமாக ஒரு லட்சம் கனமீட்டர் அள்ள வேண்டிய இடத்துல பல வெடிமருந்து வச்சு பத்து லட்சம் கனமீட்டர்னு எடுக்கும் பொழுது நடக்கக்கூடிய பிரச்சனை. அப்போ இந்த ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம பார்க்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த இடத்தில் ஒரு நேர்மையானவர் இருந்தால் அங்க என்ன நடக்கும், நேர்மையானவர் இல்லை அப்படின்னா என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்துட்டு இருக்கோம். அப்போ இதோடைய விளைவு என்ன அப்படின்னா, இந்த நேர்மையின்மை அப்படிங்கிறது எங்க பாதிக்குதுன்னா மக்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம். இன்னைக்கு வந்து அந்த அரசியல் சாசனத்தை உருவாக்கும் பொழுது நீதி வேணும், சமத்துவம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரைட்டு, நம்ம எல்லாரும் சமமா வாழணும் அப்படிங்கிறத பேப்பர்ல எழுதியாச்சு. எல்லாருக்கும் நீதி வேணும் அப்படிங்கிறத சொல்லியாச்சு, நியாயம் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. ஆனா இந்த நீதியும் நியாயமும் பேப்பர்ல இருக்கு, நம்ம மனசுல இருக்கா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வியாக எழுப்ப விரும்புறேன். அம்பேத்கர் இதை தான் ரொம்ப தெளிவாக பொலிட்டிக்கல் டெமோக்ரஸிக்கும் சோஷியல் டெமோக்ரஸிக்கும் உள்ள வித்தியாசம். நம்ம எலெக்ஷன் நடத்தினோம், நம்ம நாடு ஜனநாயக நாடு, தேர்தல் நடக்கும், அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தேர்தல் நடக்கும், தேர்தலில் வெற்றி பெறுவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் அந்த தேர்தல் மூலமாக வெற்றி பெற்று வரக்கூடியவர்கள் அவர்களால் அனைவரையும் சமமாக, எல்லாரும் சமம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களா? மக்களாகிய நாம் இந்த ஜனநாயகத்தில் பங்கெடுத்து ஓட்டு போட்டு இவங்க தான் எனக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நாம அனைவரும் சமம் என்பதை நாம நம்ம உள்ள உள்ள அளவுல நினைக்கிறோமா? அப்படி நினைத்தால்தான் ஒரு அரசாங்கத்துல ஒரு அதிகாரி இருக்கிறாங்க, ஏன் இன்னைக்கு வந்து லஞ்சம் வாங்குறாங்க? இந்த மாதிரி ஒரு கேபி பார்க் மாதிரி ஒரு பில்டிங்ல பதினஞ்சு மூட்டை மணல் போடு, பரவாயில்ல மக்கள் எப்படி வேணா போகட்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அதிகாரியுடைய மனநிலை என்னவா இருக்கும்? அவர் என்ன மாதிரி யோசிக்கிறாரு? அவருக்கு தெரியாதா இந்த மாதிரி மணல் போட்டா இப்படிதான் இருக்கும் பில்டிங் அப்படிங்கிறது தெரியாதா? இதனால பல பேர் பாதிக்கப்படுவாங்கிறது அவர் உணர மாட்டாரா? உணர்வார். ஆனால் அதை தாண்டி நான் இந்த இடத்துல பணம் செய்வதுதான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது நினைக்கக்கூடியது அவருடைய மன மனதளவுல அந்த அன்பும் அறமும் இது ரெண்டுமே இல்லாத ஒரு சூழ்நிலை தான். ஸோ அதனால இன்னைக்கு அந்த சகோதரத்துவமாக இருக்கட்டும், நீதியாக இருக்கட்டும், சமத்துவமாக இருக்கட்டும், இதெல்லாம் அரசியல் சாசனத்தில் இருக்கலாம், அதை எழுதி வச்சுட்டு போயிருக்கலாம். ஆனால் அது மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவில் இருந்தால்தான், மக்களுடைய பிரதிநிதியாகத்தான் நம்ம அதிகாரிகள் வராங்க, மக்கள்லேருந்து தான் வராங்க. அப்போ மக்கள் மத்தியில இதற்கான எப்படி ஆழமான ஒரு கருத்தை ஏற்படுத்த போறோம்? எலெக்ஷன் அப்படிங்கிறது வந்ததுன்னா ஓட்டுக்கு பணம் கொடுக்கறாங்க, கொடுக்கறவங்க நிப்பாட்டணும்னு கொடுக்கறவங்களை சொல்லலாம், வாங்குறவங்க நிப்பாட்டணும் அப்படின்னு கொடுக்கிறவங்க சொல்றாங்க. கொடுக்கிறவங்க என்ன சொல்றாங்க? வாங்குறவங்க நிப்பாட்டணும்னு சொல்றாங்க. வாங்குறவங்க என்ன சொல்றாங்க? கொடுக்கிறவங்க நிப்பாட்டணும்னு சொல்றாங்க. யார் நிப்பாட்டுவாங்க? இல்லையா? யார் நிப்பாட்டுவாங்க? அப்போ ஒரு சமூகமாக நாம வந்து இவங்க ஓட்டுக்கு பணம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த பணத்தை நீங்க வாங்க வாங்குறோம் அப்படின்னு சொன்னா அவங்க அடிக்கிற லட்சக்கணக்கான பணத்துல ஒரு சின்ன சதவீதம் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. அது சின்ன சதவீதமா இருந்தாலும் சரி, பெரிய சதவீதமா இருந்தாலும் சரி, முதல்ல மனதளவுல இது சரியா, இப்படி வாங்குவது சரியா, நம்மளுடைய நம்மளுடைய உழைப்பின் பேர்ல தான் இந்த பணம் நமக்கு வருதா அப்படிங்கிறது யோசிக்க வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமை. இன்னைக்கு சமூகத்துல நம்ம பண்ற ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இன்னொருத்தர் அவரை பிளேம் பண்ணிடலாம், அந்த அரசு அதிகாரியை, அவருக்கு நேர்மை இல்லை, அவர் தான் எல்லாத்துக்கும் பிரச்சனை, இன்னைக்கு நாட்டில் இருக்கிற எல்லா விஷயங்களுக்கும் இவர் தான் பிரச்சனை அப்படின்னு ஒரு அரசு அதிகாரியை, அரசியல்வாதியை எல்லாரையும் நம்ம அவர் மேல எல்லா பழியையும் தூக்கி போட்டு பேசிட்டு போயிடலாம். ஆனால் இதனால இந்த சமூகம் மாறுவதற்கான வாய்ப்பு இல்லை. அப்போ அது மாறணும் அப்படின்னு சொன்னா அந்த மாற்றம் எங்கேருந்து வரணும்? அந்த மாற்றம் நம்மிடமிருந்து வர வேண்டிய அவசியம் எவ்வளோ இருக்கு? நாம ஒவ்வொருவரும் நாம சமமா மற்றவர்களை நடத்துறோமா? நாம எது நியாயம் அப்படிங்கிறது நம்மளுடைய மாமன் மச்சான் அவங்களுக்கு ஒரு அரசு அதிகாரியா இருந்து செய்யணும்னு நினைக்கிறாங்களா? இல்ல மக்களுக்கு யாராக இருந்தாலும் யார் மிக ஏழ்மையில இருக்கிறாங்க அவங்களுக்கு தான் வீடு கட் வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா? இதெல்லாம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ நாம அனைவரையும் சமம் என்று நினைக்கிறது, இன்னைக்கு யாரு இருக்கிறதுலயே மிக ஏழ்மையாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களில் எப்படி வந்து மற்றவர்களுடைய சமநிலைக்கு நம்ம கொண்டு வர போறோம்? எல்லாரும் சமமா இருக்கிறாங்க, எல்லாரும் பலமா இருக்கிறாங்க அப்படின்னா தான் அதுதான் மகிழ்ச்சி நம்ம ஒவ்வொருவருக்கும் உண்மையிலேயே. ஆனால் இது இந்த ஒரு மொராலிட்டி இருக்கு இல்லையா, கான்ஸ்டியூஷன், இதுக்கு பேர் தான் அம்பேத்கர் கான்ஸ்டியூஷனல் மொராலிட்டின்னு சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு, நம்ம நாட்டில் வந்து இது ரொம்ப நேச்சுரலான விஷயம் கிடையாது, எல்லாரும் வந்து அப்படி யோசிச்சிட மாட்டாங்க, அவர்களுடைய குழு முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க, அவர்கள் இருக்கக்கூடிய குழு தான் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதை தாண்டி எல்லாரும் என் குழு இல்லை, எல்லா ஒவ்வொரு யார் வேணா இருக்கட்டும், எல்லாரும் மனிதர்கள், எல்லாரும் ஒவ்வொரு பிரச்சனையில இருக்கிறாங்க, அப்ப எல்லாரும் முன்னேறணும் அப்படின்னு நாம நினைக்க முடியுமா? அப்ப எல்லாரும் முன்னேறணும் அப்படின்னு சொன்னா எல்லாரும் சமம் அப்படிங்கிறத புரிந்து அந்த நீதியை நிலைநாட்ட நம்ம ஒவ்வொருவரும் உறுதி எடுப்போமா அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமானது. ஸோ அந்த வகையில இன்றைய தினம் இந்த முனை அப்படிங்கிற ஒரு அமைப்பு இங்க உருவாகி இருக்கிறது. மக்கள் இந்த மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து வந்து நாங்க இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்றோம், நாங்க வந்து ஒரு அமைப்பாக உருவாகிறோம் அப்படிங்கிறது அவங்க வயசுல நான் சமூக வேலை செய்யலை, நிறைய பேர் வந்து சமூக வேலை இங்க இருக்கிறவங்க செஞ்சிருக்க மாட்டீங்க. இவ்வளவு ஒரு இள வயதுல இந்த மாதிரி ஒரு உறுதியோட அவர்கள் வந்திருக்கிறாங்க அப்படின்னா மக்கள், அதுவும் இந்த அம்மாபாளையம் மக்கள் எல்லாரும் நீங்க வந்து வரவேற்று அவர்களுக்கு ஒரு இடம் கொடுத்து இங்க வேலை பாருங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்க சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியம் மட்டும் இல்லை, மிகப்பெரிய அளவில் பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். இன்னைக்கு அந்த முனை அமைப்பு கிட்ட இருந்து தான் நாங்க ஒன்று கத்துட்டு இருக்கிறோம். அவர்கள் செய்யக்கூடிய பிரச்சாரம், அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க வந்து பணம் ஓட்டுக்கு பணம் கொடுக்கவும் கூடாது வாங்கவும் கூடாது அப்படின்னு நாங்க பிரச்சாரம் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏற்கனவே ஒரு கிராமத்துல சக்சஸ்ஃபுல்லா பண்ணியிருக்கிறாங்க வேற. அப்போ அந்த மாதிரியான பிரச்சாரம் நம்ம ஏன் தமிழ்நாடு முழுக்க செய்து கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதவீத மக்கள் ஆமாம் நாங்க வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு கிராமத்துல ஏற்கனவே அவங்க ஒரு அச்சீவ் பண்ணிருக்கிறாங்கன்னு சொன்னா, அவர்கள் இளைஞர்களாக இருக்கலாம், பதினெட்டு வயசு தான் இருக்கலாம், ஆனா அவங்க கிட்டேருந்து நாம கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். அப்ப அவங்க கிட்டேருந்து நாம கத்துக்கிட்டு இதை வந்து எப்படி மாநில அளவுல நிறைய இடங்கள்ல நம்ம எடுத்துட்டு போக போறோம் அப்படிங்கிறது பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு கிராமத்துல இங்க வந்து இந்த நிகழ்வுல பங்கெடுத்ததுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. ரொம்ப முக்கியமா இந்த கிராம நிர்வாக நிர்வாக அலுவலர் விஏஓஸ் எல்லாருக்குமே பாராட்டுக்கள். இவர்கள் இரண்டு பேர் தான் இல்லை, இந்த மாதிரி நிறைய பேர் சிஸ்டம்ல இருக்கிறாங்க. நாங்கள் ஒவ்வொரு துறையிலையும் இன்னைக்கு ஊழல்களையும் லஞ்சத்தையும் பார்க்கும் பொழுது நாங்கள் ஒன்னே ஒன்று தான் பார்க்குறோம். அந்த லஞ்சத்தை தாண்டி ஊழலை தாண்டி ஒவ்வொரு துறையிலையும் ஒரு சில நேர்மையான அதிகாரிகள் இருக்கிறாங்க, ஒரு சில நேர்மையான அலுவலர்கள் இந்த துறையை மாற்றணும், இந்த துறை இப்படி இருக்கக்கூடாது, மக்களுக்கு இது சேவை செய்ய முடியாது, ஒவ்வொரு துறையிலையும் நல்லவர்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு யாரெல்லாம் தவறு செய்யறாங்களோ அவங்க எல்லாம் நல்ல நெட்வொர்க் தான் இருக்கிறாங்க, நல்ல நெட்வொர்க் ஃபார்ம் பண்ணி இருக்கிறாங்க. நிறைய பேர் கேட்பாங்க, ஏங்க இந்த மாதிரி லஞ்சம் ஊழல்லாம் இது பண்றாங்களே அவங்கள கேள்வி கேட்க முடியுமா, எப்படிங்க கேள்வி கேட்க முடியும்? அந்த மாதிரிலாம் கேட்கும்போது ஒன்னே ஒன்று தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இவ்வளோ லஞ்சம் வாங்கிட்டு இவ்வளோ ஊழல் செஞ்சுட்டு அவங்களே பயப்படாத போது ஒரு நேர்மையான சமூகம் அமையணும்னு நினைக்கக்கூடிய நீங்க நாங்க நம்ம ஏன் பயப்படணும்? நம்ம ஏன் பயப்படணும்? அப்போ நாம வந்து அந்த தைரியமாக அந்த செயல்பாடுகளை முன்னெடுப்பது, அதே நேரத்தில் ஸ்ட்ராட்டஜிக்காகவும் இதை ஒரு வீரமாக இல்லாம ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கா ஒரு குழுவாக செயல்பட்டு இது போன்ற வேலைகளை நம்ம முன்னெடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஸோ இன்னைக்கு அவர்கள் முன்னெடுத்திருக்கக்கூடியது எங்களுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கு அப்படிங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த வாய்ப்புக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.